கடன் பிரச்சனைகள் நிறைய இருக்கு. முதல் விஷயம் கடன் பிரச்சனைகள். இந்த கடன் பிரச்சனைகள் வந்து எப்படி 12 ராசிக்குமே நான் சொல்ல போறேன். இந்த கடன் பிரச்சனைகள், கடன் வந்ததா, அதே போல ஆனால் வருமானம் இல்லை, உங்களுக்கு ரொம்ப திருப்தியை கொடுக்கும், அது கொஞ்சம் சந்தோஷத்தை கொடுக்கும், அது வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியதாக. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் தான் இந்த மேஷராசிக்கு அப்படிங்கிறது. நீங்கள் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் வியாழக்கிழமை முக்கியமாக எடுத்துக்கோங்க. வியாழக்கிழமையில பிரம்ம முகூர்த்தத்தை எடுத்துக்கோங்க. வியாழக்கிழமை பிரம்ம முகூர்த்தம். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. சோமம் ஆனந்த சம்போதம் சோமார்க்க கிருத சேகரம் தட்சிணாபி அபிமுகம் வந்தே தட்சிணாமூர்த்தி மாசிரயே. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது மிக முக்கியமான ஒன்று. அதாவது இன்றைய காலகட்டத்தில் இன்னைக்கு நம்ம எவ்வளவோ பிரச்சனைகள் இன்னைக்கு நம்ம கடந்து, நம்மளுடைய 12 ராசிகளுக்கும் சரி, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விஷயத்தில் நம்ம கடந்து வந்துன்னு இருக்கோம். கடன் பிரச்சனைகள் நிறைய இருக்குது. முதல் விஷயம் கடன் பிரச்சனைகள். இந்த கடன் பிரச்சனைகள் வந்து எப்படி 12 ராசிக்குமே நான் சொல்ல போகிறேன். இந்த கடன் பிரச்சனைகள், கடன் வந்ததா, அதே போல் ஆனால் வருமானம் இல்லை, கடன் வந்துருச்சு ஆனால் எனக்கு வருமானம் இல்லை, அதே போல் ஊரே நம்பாத அளவுக்கு எனக்கு கடன் சுமை, எனக்கு கடன் இருக்குன்னு சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இது எல்லாமே உங்கள் தோளில் ஏறின்னு இருக்கு. இப்போ எப்படி இறக்கி வைக்க போகிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியமானது. இதெல்லாம் எனக்கு எப்போது முடிவடையும், இரவு படுத்தால் கூட எனக்கு தூக்கமின்மை, தூக்கம் கிடையாது அப்படிங்கிறவங்கெல்லாம் இருக்காங்க. இன்றைய தினத்தில் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இது போல் உங்களை பாதிக்கக்கூடிய கர்ம வினைகள், பூர்வ ஜென்ம பாவங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்ப ரணங்கள், குடும்பத்தில் சம்பந்தப்பட்ட குடும்ப ரணங்கள் இப்போ ரொம்ப இருக்கக்கூடிய விஷயத்திலே நமக்கு ரொம்ப கஷ்டமான விஷயமா இருந்துன்னு இருக்கு. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு ஏன் இந்த மாதிரிலாம் இருக்குது? அதாவது பசிக்கு கூட பைசா இல்லை அப்படின்னு சொல்லலாம். பசிக்கு கூட பைசா இல்லை, பசிக்கிறது ஒன்று சாப்பிடணும்னு நினச்சா கூட பைசா இல்லை நம்ம கையில். சில நேரத்தில் இன்றைக்கி எத்தனையோ பேர் அந்த மாதிரிலாம் இருக்காங்க. அதுக்கு தான் அந்த வார்த்தையை சொன்னேன், பசிக்கு கூட பைசா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சார் ஏதாவது விற்கிறவங்க கூட என்ன சொல்லுவாங்க, சார் இந்த பொருள் வாங்கி காட்டாலும் பரவாயில்ல சார், ஒரு 10 ரூபாயாவது கொடுங்க சார், ஏதாவது சாப்பிட ஒரு டீ சாப்பிடையாவது காசு கொடுங்க சார்னு கேட்குறவங்களாம் இருக்காங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இன்றைக்கி வந்து பார்த்து பார்த்துன்னு இருக்கோம். உங்கள் ஜாதகத்தில் பூர்வ ஜென்ம பாவம் என்ன, இந்த கடன் இவ்வளவு இருக்கிறதுக்கு பூர்வ ஜென்ம பாவம் என்ன? சில பேர் கோடிக்கணக்கில் எல்லாம் பணத்தை விட்டுட்டு இருக்காங்க. சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் அவங்கவுங்களுடைய தகுதிக்கு தகுந்தாற் போல சில பேர் பணத்தெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு இருக்காங்க. உங்கள் பண நெருக்கடி தீர்வுக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இது உங்கள் ஜென்ம ரகசியம். அதற்கான தீர்வு இன்று உங்கள் கையில் வரப்போகிறது என்று சொல்லி முதல் ராசியாக மேஷ ராசியிலிருந்து நம்ம 12 ராசிக்கான இந்த கடன் தீர்வதற்கான விஷயம் என்ன, எதனால கடன் வந்தது என்னங்கிறத நம்ம இப்பொழுது விரிவாக பார்க்க போகிறோம். மேஷ ராசி நேயர்களே, உங்களுக்கான பதிவு அஸ்வினி நட்சத்திரம் மேஷராசி, பரணி நட்சத்திரம் மேஷராசி, கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் மேஷராசி. இந்த மேஷராசி அப்படின்னு சொல்லும்போது கடன் விஷயம் அப்படின்னு சொல்லும்போது, கடன் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது முதல் விஷயம் அவசர முடிவுகள். இதனாலேயே நிறைய கடன் வந்தது அப்படின்னு சொல்லலாம். இது முதல் விஷயம். ரெண்டாவது அவசர முதலீடுகள், இதனால ரெண்டாவது கடன் உங்களுக்கு வந்தது. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா தவறான ஆலோசனைகள் கொடுத்தது. தவறான ஆலோசனைகள் கொடுத்து இப்படி பண்ணு, இப்படி பண்ணு, இப்படி பண்ணா உனக்கு பணம் வரும், அப்படி பண்ணினா பணம் வரும் அப்படின்னு சொல்லி உங்களை ஏமாத்தினது. பிறர் சொன்னதை நம்பி ஏமாந்து பணம் போட்டது, பணம் போனது, அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் தான் இந்த மேஷராசிக்கு அப்படிங்கிறது இருக்கு. பரணி நட்சத்திரம் மேஷராசி, கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் மேஷராசி, அஸ்வினி நட்சத்திரம் மேஷராசி. அப்போ இந்த மேஷராசின்னு சொல்லும்போது உங்களுடைய அவசர முடிவுகள் உங்களை, உங்கள் வாழ்க்கையை அதிகமாக சோதித்து உள்ளன. நம்ம வேற எதை பற்றியும் நம்ம பேச போறதில்லை, ஒன்லி கடனை பற்றி மட்டும்தான் பேச போகிறோம். அப்போ இந்த கடன் எப்படியெல்லாம் உங்களுடைய ராசிக்கு எப்படியெல்லாம் உங்களுக்கு அதிக சுமை கொடுத்தது, எதனால் உங்களுக்கு இவ்வளோ சுமை கொடுத்தது அப்படிங்கிறது. இன்னைக்கு நேற்று உங்களுக்கு கடன் கிடையாது. கடன் சுமை அதிகமாக வந்ததுக்கு காரணம் இன்னைக்கு 2.5-3 வருஷத்துக்கு மேலேயே அதிகமான கடன்கள் வந்தது. அதுக்கு முன்னாடி ஓரளவுக்கு கடன் சமாளிச்சுட்டு இருந்தீங்க. ஆனால் இந்த இன்னைக்கு 2.5-3 வருஷமாவே அதிகமான கடன் வந்துடுது. என்ன சொல்றது, எப்படி பண்றது? சில நேரத்தில் நகையை அடமானம் வைத்து கடன், சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடன் மேலே கடன், கிரெடிட்ஸ் கார்டு மூலமாக, கார்ட்ஸ் மூலமாக கடன், வட்டிக்கு மேலே வட்டி, இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் எல்லாம் இந்த ராசிக்கு வந்தது. அப்போ இந்த ராசிக்கு அப்படின்னு நம்ம சொல்லும்போது அதுவும் இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அதிக பாதிப்பு உண்டு. மேஷ ராசிக்கு அதிக பாதிப்பு உண்டு. அதாவது ஒரு பல சவால்களை சந்தித்திருக்கக்கூடிய சூழ்நிலைகளாக இருக்கு. அதுவும் இப்பொழுது மெதுவாகத்தான் அது சரியாக வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு 12ல ஜாதகத்தில் இப்போ சனி பகவான் இருக்கார். இப்போ அடுத்த வருஷம் சனி பயிற்சி வருது. இப்போ அடுத்த வருஷம் 6/3/2026 சனி பயிற்சி. அப்போ விரயத்தில் சனி வருது. அப்போ எப்படி சுப விரயமாக இருக்கும், அசுப விரயமாக இருக்கும், எல்லாத்துக்குமே நீங்கள் தயாராக இருக்கணும். இருந்தால் தான் முடியும், இல்லைன்னா முடியாது. எல்லாத்துக்கும் நீங்கள் தயாராக இருக்கணும். நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே பண விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. பணம்ங்கிற வார்த்தை ரொம்ப மிக முக்கியமானது வாழ்க்கையில். நீங்கள் வந்து வாழ்க்கையில் சேமித்தது போக தான் நீங்கள் செலவு பண்ணணும். செலவு போக சேமிக்கக்கூடாது.
சேமிச்சது போக நீங்கள் செலவு பண்ணினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருக்க முடியும். இன்றைக்கி நம்ம பேசுகிறது முழுக்க கடனை பற்றி மட்டுமே தான் இருக்கும். அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஆனால் உங்களை நம்பிக்கையை விட்டு விடாதீர்கள். உங்கள் நம்பிக்கையை விட்டுறாதீங்க. உங்களுடைய கஷ்ட சில கெட்ட விஷயங்களை எல்லாம் விட்டுறாதீங்க. உங்கள் நம்பிக்கையோடு இருங்க. நமக்கும் கடன் அடைஞ்சிரும், நமக்கும் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. 2026 பாதியிலிருந்து, அதாவது 2026 மே மாதத்துக்கு அப்புறம்லாம் ஓரளவுக்கு இந்த மணி ஃப்ளோட்டிங் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் வரும். ஸோ அது உங்களுக்கு ரொம்ப திருப்தியை கொடுக்கும், அது கொஞ்சம் சந்தோஷத்தை கொடுக்கும், அது வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ உங்களுடைய ராசிப்படி இந்த கடன் சம்பந்தமான சில விஷயங்கள், இது எனக்கு சீக்கிரமாக எனக்கு சில விஷயங்கள் எனக்கு போகணும், எனக்கு சீக்கிரமாக சில விஷயங்கள் உங்களுக்கு அடையணும் அப்படின்னு சொன்னால், என்னுடைய கடன் எனக்கு அதிகமாக இருக்குது, கொடுத்த பணம் எனக்கு வரல, பணம்லாம் வந்து இந்த 3 நட்சத்திர ராசிகள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது வெளியில் கொடுத்த பணம் இன்னும் வரல, தோ தரேன்னு சொல்லிட்டு கொடுக்கல. அப்போ இந்த பணம் நமக்கு உடனே நமக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அது விஷயமா நமக்கு ஏதாவது ஒரு மாற்றம் வரணும். நீங்கள் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் வியாழக்கிழமை முக்கியமாக எடுத்துக்கோங்க. வியாழக்கிழமையில பிரம்ம முகூர்த்தத்தை எடுத்துக்கோங்க. வியாழக்கிழமை பிரம்ம முகூர்த்தம். அந்த பிரம்ம முகூர்த்த வேலை அப்படின்னு சொல்லும்போது சரியாக ஒரு 5 மணியிலிருந்து 5:15க்குள்ள, அதுக்கு மேலே வச்சுக்காதீங்க. 5லிருந்து 5:15க்குள்ள அப்படிங்கிறது ஒரு நேரம் வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் சுத்தமான பசு நெய் வாங்கிக்கோங்க. பசு நெய், ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. நல்ல ஒரு மண் அகல் விளக்கு, நல்ல அகல் விளக்காக ஒன்று வாங்கிக்கோங்க. அல்லது பித்தளை விளக்காக இருந்தால் கூட தப்பு கிடையாது. ஒரு விளக்கு ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த விளக்கை வாங்கி அதுக்கு சந்தன குங்குமம் வைத்து அதை சுற்றி கொஞ்சம் பூக்கள் வைத்து நடுவில் அந்த தீபத்தை ஏற்றுங்க. லக்ஷ்மி குபேரரை மனசில் நினைத்து அந்த விளக்கை ஏற்றுங்க. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் 5லிருந்து 5:15க்குள்ளே விளக்கு ஏற்றுங்க. அந்த விளக்கு ஏற்றும் பொழுது, அந்த விளக்கு நீங்கள் ஏற்றி வைக்கிறீங்க, அந்த விளக்கு ஏற்றும் போது உங்களுக்கு என்ன கடன் இருக்குது, யாருனால கடன், எதனால இந்த கடன் வந்து, அதை ஒரு பேப்பரில் பச்சை இங்க்லேயோ நீல இங்க்லேயோ அதை எழுதுங்க. எழுதி மடித்து அதையும் பக்கத்திலே வைங்க, சுவாமி பக்கத்திலே வைங்க. வச்சுட்டு மனசில் நன்னா அந்த பிரம்ம முகூர்த்த வேலையில் பிரார்த்தனை பண்ணுங்க. குபேர முத்திரை சொல்லுவாங்க, இதுக்கு பேர் தான் குபேர முத்திரை சொல்லுவாங்க. இந்த குபேர முத்திரையை வைத்துக்கொண்டு நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. லக்ஷ்மி குபேரரை பிரார்த்தனை பண்ணுங்க. எவ்வளோக்குள்ள நீங்கள் லக்ஷ்மி குபேரரை பிரார்த்தனை செய்கிறீங்களோ அவ்வளோக்குள்ள சீக்கிரமாக உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அடுத்ததாக நான் சொல்லக்கூடியது வந்து என்ன அப்படின்னு, புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு சிவாலயம் இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் இந்த ஆலயம், இந்த நட்சத்திரக்காரர்கள் போக வேண்டிய ஒரு ஆலயம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் திருவேங்காட்ட சிவன் சொல்லுவாங்க. ரொம்ப விசேஷமான சிவன்கிறது மட்டும் எனக்கு தெரியும்.
இந்த சிவாலயத்தை நீங்கள் தேடி போனீங்க அப்படின்னு சொன்னால் சீக்கிரமாக உங்களுக்கு கடன் அடையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அங்கே போய் அந்த சுவாமி பேர் இதுதான், அங்கே போய் நம்ம விசாரிக்கணும், இந்த மாதிரி இருக்கா, அந்த கோவில் எந்த இடத்துல இருக்குது, புதுக்கோட்டை மாவட்டத்தில் இந்த சிவாலயம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்கு ஒரு தீர்வு கிடச்சிரும். அந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்க, ஒரு முறை நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய கடன் பிரச்சனைகள், உங்களுக்கு இருக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் சீக்கிரமாக அந்த கடன் அடைந்து மிக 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 அமோகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அதுபோல் நீங்கள் சொல்ல வேண்டிய ஸ்லோகம், நீங்கள் என்ன ஸ்லோகம் சொன்னால் உங்களுக்கு சரியான ஒரு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் என்ன ஸ்லோகம் சொல்லலாம்? நீங்கள் வந்து அம்பாளுடைய மூல மந்திரங்கள்லாம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஒரு மூல மந்திரம் சொல்லித்தரேன். அந்த மூல மந்திரத்தை நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த நட்சத்திரக்காரர்கள், இந்த மேஷராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஓம் ஸ்ரீம் க்ளீம் தன ஆகர்ஷண மகாலட்சுமி நமஹா. இதை சொல்லுங்க. ஓம் ஸ்ரீம் க்ளீம் தன ஆகர்ஷண மகாலட்சுமி நமஹா. தன ஆகர்ஷண, தனம்னா காசு, ஆகர்ஷணன்னு அதிகமாக்குறது, தன ஆகர்ஷண மகாலட்சுமி நமஹா. இதை சொல்லுங்க. ஓம் ஸ்ரீம் க்ளீம் தன ஆகர்ஷண மகாலட்சுமி நமோ நமஹா. இதை சொன்னீங்கன்னா நல்லது. குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு 108 தடவை சொல்லுங்க. கையில் குங்குமத்தை கையில் வச்சுட்டு சொல்லுங்க. சொல்ல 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 உங்களுக்கு பெரிய அளவில் மாற்றங்கள் வரும். அடுத்ததாக இந்த கடன் சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் நான் சொல்லியிருக்கேன். இதற்கான தீர்வுகள் உங்களுக்கு தெரியணும். இதற்கான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஒரு குறைந்த கட்டணத்தோடு ஏன் உங்களுக்கு என்ன கடன் இருக்குது, எந்த ஆலயம் நீங்கள் செல்ல வேண்டும், அதற்கான முறையான சில ஹோமங்கள் என்ன பண்ணிக்கலாம், என்ன பண்ணி என்ன செஞ்சு வச்சுட்டா நமக்கு வருமானம் நமக்கு தொடர்ந்து நமக்கு வரும், அதன் மூலமாக நமக்கு கடன் அடையும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்கிறதோ அப்போது ஒரு அரை மணி நேரம் ஜோதிடர்கிட்ட நீங்கள் எங்கிட்ட நீங்கள் பேசி, இது எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு, எனக்கு தொழில் மூலமாக கடன் வந்தது, எனக்கு பிள்ளைகள் மூலமாக கடன் வந்துருச்சு, என்னுடைய சொத்துக்கள் எல்லாம் வந்துரும்னு நினச்சி எனக்கு கடன் வந்துருச்சு, அப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த கடன் எப்படிங்கிறத நம்ம நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சுபம்.